விஜயின் பனையூர் அலுவலகம் தற்போது பரபரப்பாக காணப்படுகிறது. இன்று முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருக்கிறது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியது முதலே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து கட்சியில இணைந்து வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல இணைவார் அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில தற்போது அந்த ஒரு செய்தியுமே உறுதியாகி இருக்கிறது. வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் மற்றும் விசிகாவின் முன்னாள் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, தற்போது அதிமுகவை சேர்ந்த ctr nirmal kumar vijay முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கிறார். பனையூர் அலுவலகத்திற்கு ஆதவ் அர்ஜுனாவும் ctr Nirmal குமாரும் வருகை தந்திருக்கிறார்கள். விஜய் முன்னிலையில தற்போது இருவரும் இணைகிறார்கள். ஆதவ் அர்ஜுனாவுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவிற்கு தமிழக வெற்றி கழகத்தில் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும் என தகவல் வெளிவந்த நிலையில தற்போது அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக ஆதவ் அர்ஜுனா பல்வேறு திட்டங்களை வைத்திருக்கிறார். தேர்தல் சம்பந்தமான பணிகள் எல்லாமே அவர்கள் கவனித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, தற்போது இன்று யாருமே எதிர்பாராத விதமாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு தலைவராக இருந்தவர் தான் ctr nirmal kumar. அவர் பாஜகவிலிருந்து விலகி பிறகு அதிமுகவில் இணைந்திருந்தார். தற்போது அவருமே தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கிறார். அவருக்குமே கட்சியில முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. இது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி பிரமுகர்கள் தொடர்ந்து கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். இதன் காரணமாக காளியம்மாள் அதிருப்தியில் இருக்கிறார். காளியம்மாளும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வந்த நிலையில தற்போது கிடைத்த தகவலின்படி காளியம்மாள் அதற்கு மறுப்பு தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனிடையே யாரும் எதிர்பாராத விதமாக தமிழக வெற்றி கழகத்துல முக்கிய பிரபலங்கள் இணைந்து வருகிறார்கள். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துல விஜயும் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தையும் தவிர்த்து அடுத்த கட்ட தலைவர்கள் யார் என்று தெரியவில்லை அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில மக்களிடையே நன்கு அறிமுகமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் கட்சியில் இல்லை என்பதுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு முக்கிய பிரச்சனையாக கருதப்பட்டது. இந்த நிலையில தான் மக்களிடையே ஓரளவிற்கு நன்கு பிரபலமான ஆதவ் அர்ஜுனா, ctr nirmal kumar ஆகியோர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். இதன் மூலமா அனைத்து தரப்பு மக்களிடையேயும் தமிழக வெற்றி கழக கட்சியை கொண்டு சென்று சேர்க்க விஜய் திட்டமிட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து பேசிய நிலையில அவருக்கு தற்போது முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் 2026 தேர்தலை நோக்கி தற்போது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டும் கிடையாது, கட்சி தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைய இருக்கிறது. இந்த நிலையில தற்போது மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார். தமிழக அரசியல்ல விஜயின் அடுத்த கட்ட நகர்வுகள் தீவிரமாக கவனிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனர் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை சந்தித்து ஒரு 40 நிமிடம் பேசியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில துணை பொதுச் செயலாளர் பதவி வகித்து வந்தார். இதனால தமிழக வெற்றி கழகத்திலும் அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் இல்லத்துல சுமார் 40 நிமிடங்கள் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் பேசியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துல ஆதவ் அர்ஜுனா இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியான பிறகு அவருக்கு என்ன பொறுப்புகள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்விகள் எழுந்து வந்த நிலையில அவருக்கு தற்போது தேர்தல் பிரிவு செயலாளராக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பானது இன்று வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தற்போது இருந்தே 234 தொகுதிகளிலும் எந்த மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்தலாம் அப்படிங்கிறத செலக்ட் செய்யற ஒரு பணியுமே ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கக்கூடும். எந்த தேர்தல் வந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்திற்காக தேர்தலில் நடக்கக்கூடிய பல்வேறு வேலைகள்ல ஆதவ் அர்ஜுனா டீம் செய்ய இருக்கிறது. தற்போது இருந்தே அதற்கான பணிகளை ஆதவ் அர்ஜுனா மேற்கொள்ளுவார். ஒவ்வொரு தொகுதிகளிலும் எந்த மாதிரியான வேட்பாளர்களை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற செயல்களிலும் அவர் ஈடுபட இருக்கிறார். தேர்தல் நேரங்களில் இன்னும் கூடுதலாக அவர்கள் இணைந்து தற்போது செயல்பட இருக்கிறார்கள். இதனால தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து தற்போது ஆதவ் அர்ஜுனா செயல்பட இருக்கிறார். விசிகாவிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனாவுக்கு தற்போது தமிழக வெற்றி கழகத்துல முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது கவனிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான ஒப்பந்தத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவன தலைவர் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இடையே ஒரு அக்ரிமெண்டும் கையெழுத்தாகி இருக்கிறதாம். ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்பட்டு வந்த ஜான் ஆரோக்கியசாமி கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand முன்னிலையில இந்த அக்ரிமெண்ட்ல விஜய் சைன் பண்ணி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது தமிழக வெற்றி கழகத்துல ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் சம்பந்தமான முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில ஜான் ஆரோக்கியசாமிக்கான தற்போது பொசிஷன் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா இணைந்த காரணத்தினால ஜான் ஆரோக்கியசாமி விலகி விடுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றொரு புறம் ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதே விஜயும் விரும்புவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருப்பினும் இன்று இது குறித்த அறிவிப்பை விஜய் வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவலுமே தற்போது வெளியாகி இருக்கிறது.